வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். தேர்தல்களில் வெற்றியும் தோல்வியும் மிக இயற்கையானவை. ஆனால் தோல்விகளையும் வெற்றிகளையும் நாம் எப்படி எடுத்துக்கொள்கிறோம் என்பது மிக முதன்மையானது. 62ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அறிஞர் அண்ணா அவர்களும் 67ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். அப்போது தன் தோல்வி குறித்தும் 67இல் காமராஜர் தோல்வி குறித்தும் அறிஞர் அண்ணா அவர்கள் என்ன குறிப்பிட்டார்கள் என்பது வரலாற்று சிறப்பு மிக்கது. 62இலே அறிஞர் அண்ணா சொன்னார், ஜெருசலேத்திற்காக ஐரோப்பிய நாடுகளெல்லாம் போரிட்டன. மன்னன் ரிச்சர்டு தான் தலைமை தாங்கினான். அவன் 1189இலிருந்து 1199 வரையில் ஆட்சியில் இருந்தான். அப்போது ஐரோப்பிய நாடுகளெல்லாம் வெற்றி பெற்ற பின்னர் ஒரு விந்தையான நிபந்தனையை விதித்தார்கள். வெற்றியெல்லாம் மகிழ்ச்சி தான், ஆனால் மன்னன் ரிச்சர்ட் உள்ளே வரக்கூடாது என்றார்கள். நான் செல்லாவிட்டால் என்ன, என் படை செல்கிறது என்று சொல்லி ரிச்சர்ட் மகிழ்ந்தான். அப்படித்தான் இப்போது சட்டமன்றத்திற்குள் நான் நுழையாவிட்டால் என்ன, என் தம்பிகள் 50 பேர் செல்கிறார்கள் என்று அண்ணா கூறி மகிழ்ந்தார். ஆனால் காமராஜர் தோல்வியடைந்த போது வெற்றி பெற்ற சீனிவாசனுக்கு மாலை அணிவித்து விட்டு அண்ணா சொன்னார், தம்பி, உன் வெற்றியில் மகிழ்ச்சி, ஆனாலும் காமராஜர் தோற்றதில் எனக்கு வருத்தம்.